தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களே, என் ஆசிரியர் பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, என் பாசத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என்னுடன் கல்வி பயிலும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தாய்மை. இவ்வுலகத்தை படைத்த இறைவன் உலகில் தன் பிரதிநிதிகளை படைக்க தேர்ந்தெடுத்த பொக்கிஷம்தான் தாய். தாயின் கருவறையின் துணையின்றி உலகில் எவரும் கால் பதிக்க முடியாது. உலகில் எல்லா உறவுகளையும் துறந்த துறவிகள் கூட துறக்க முடியாத உறவு எது? தாயின் உறவுதான். அல்லாஹ் அருளின் அடையாளமாக நிறைய படைப்புகளை படைத்துள்ளான். ஆனால் இரவும் பகலும் உடன் இருக்கும் அருளையும் படைத்துள்ளான். அந்த அருள்தான் தாய். இறைவனின் படைப்பில் தன்னலத்தினில் கூட படாத படைப்பு எது? அது நிச்சயமாக தாயின் படைப்பு தான். ஒரு பெண் தன் உயிர் மூச்சை பகரம் வைத்து பெற்றுத்தரும் குழந்தையே சாட்சி. வல்ல அல்லாஹ் கூட தன் அடியார்களின் மீது தனக்குள்ள பாசத்தை நமக்கு விளங்க வைக்க தேர்வு செய்த வார்த்தைகளை பாருங்கள். நான் என் அடியார்களின் மீது 70 தாயை விட அதிகமாக பாசமுள்ளவன். அன்பு பாசம் என்றாலே அம்மா தானே காரணம். அந்த தாய்மைக்கு மார்க்கம் அளித்துள்ள அந்தஸ்தை காண்போம். முதல் மனிதன் ஆதம் நபியை அல்லாஹ் தன் கரங்களால் படைத்தான். அடுத்து வந்த மனித பிறவியை தாயின் வயிற்றின் மூலமாக அல்லவா படைத்தான். ஏன் அல்லாஹ்வே படைக்கவில்லை? இதைவிட தாய்மையின் அந்தஸ்தை யாராலும் சிறப்புப்படுத்த முடியாது. எனவே ஒவ்வொரு தாய்மார்களும் அல்லாஹோடு அருளோடு நேரடி தொடர்புள்ளவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு பெண் பிரசவத்தின் போது முதல் வேதனையை உணரும் போதே அவளின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. நிறைய தவறுகளுடன் பாவங்களுடன் ஒரு பெண்ணை கற்பனை செய்து பாருங்கள். பின்பு ஒரே குழந்தை பிறந்து அவள் பரிசுத்தமாகிறாள். ஏனெனில் இது எவ்வளவு பெரிய சிறப்பு. தாய்மையின் மதிப்பை விளங்க வேறு என்ன வார்த்தைகள் வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தன் குழந்தையை பராமரிக்கும் ஒரு தாய்க்கு பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்கும் ஒருவனின் கூலியை போன்றது. சுபஹானல்லாஹ், தாய்மைக்கு எவ்வளவு பெரிய கொடுப்பனை. தாய்மார்களே, அல்லாஹும் ரசூலும் உங்களுக்கு அளித்த இந்த பெரும் பேற்றை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நம் பெற்றோர்களிடம் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நம்மளுக்கு கட்டளையிடுகிறது என்பதை பார்ப்போம். குர்ஆனில் தன் கடமைக்கு அடுத்து பெற்றோர்களை குறித்தே பேசுகிறான். அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு இணை வைக்காதீர்கள். மேலும் தாய் தந்தையிடம் மிக கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல அல்லாஹ் தன் அருள்மறையில் அவர்களிடம் சீ என்று கூறக்கூட வேண்டாம், வலா தகுல்லஹுமா உஃப் என்று கட்டளையிட்டுள்ளான். சீ என்பதற்கு அரபியில் உஃப் என்ற பதம் என்று சொல்லி பாருங்கள்.
வெறும் காற்று, அந்த காற்றே பெற்றோர்களுக்கு எதிராக வரக்கூடாது. கோபமான பார்வை, முகசுழிப்பு, வார்த்தைகளில் சலிப்பு, கெட்ட வார்த்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நம் இம்மை மறுமை அழிவிற்கு பெற்றோருக்கு முன்னால் ஒரு கோபமான பார்வை போதும், நம் அழிவு நிச்சயம். அண்ணலாரின் தோழர் அல்கமார் அலி அல்லாஹ் அன்ஹுவின் மரண நேரத்தில் நண்பர்கள் அனைவரும் இறுதியாய் கலிமா சொல்லித்தர அல்கமார் அலி அல்லாஹ் அன்ஹுவின் நாவு கலிமா மொழிய முடியாமல் மறுக்கிறது. எவ்வளவு முயற்சித்து முடியாமல் அண்ணலாரின் செவிகளுக்கு எட்டி அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக வந்து கலிமா சொல்லித்தர அப்பொழுதும் அவரின் நாவு கலிமா மொழிய மறுக்கிறது. இறுதியாய் இவரின் தாயிடம் காரணம் கேட்க, என் மகன் மீது எனக்கிருந்த கோபம் இன்னும் தணியவில்லை என்றார்கள். அன்பின் பிறப்பிடம் அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காரணம் விளங்கிற்று. தாயிடம் மன்னிக்குமாறு கூற தாய் மறுத்த பின் சஹாபின் நாவு துடிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களுக்கு கட்டளையிட்டார்கள், தோழர்களே, விறகுகளை சேகரித்து வாருங்கள், அல்கமாவை தீயிட்டு பொசுக்கிடலாம் என்றார். மனம் பொறுக்காத தாய், மன்னித்து விட்டேன் எனது அருமை மகனே என்றார். இப்போது அல்கமார் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கலிமாவை மொழிய செய்து உயிர் பிரிகிறது. தாய் தந்தையின் உள்ளம் துடித்தால் நமது இறுதி முடிவு கூட இழிவாய் மாறிவிடலாம். மலத்தோடு விளையாடிய நம்மை நெஞ்சோடு அணைத்து பூசி அழகு பார்த்து தாயை நோகடிக்கலாமா? இழிவாய் பேசலாமா? தாயின் காலடியில் சுவனம் எனில் தந்தை சுவனத்தின் நடுவாசல். எனவே பெற்றோர்களை பேணி பாதுகாத்து நாம் அன்பாக நடந்து கொண்டீர்கள் என்றால் பெற்றோர்களின் உள்ளத்தில் இடம் பெற்றால் சுவனத்திலும் இடம் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். தந்தையின் திருப்தியில் அல்லாஹ்வின் திருப்தி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தந்தை சுவனத்தின் நடுவாசல், வேண்டுமென்றால் பாதுகாத்துக்கொள், இல்லையே வீணடி. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.